الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين أما بعد. கண்ணியமிக்க தாய்மார்களே, ஒருவருக்கு கடுமையான கடன் சுமை, மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தார் ஒரு மனிதர். ஐநூறு தீனார்கள் அவருக்கு கடனாக இருந்தது. கடனாளிகள் அவரை வந்து அவர் வாங்கிய கடனை கேட்டு மிகவும் அவரை சிரமப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். மொத்தம் ஐநூறு தீனார்கள் அவருக்கு கடனாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த கடனை அடைப்பதற்காக வேண்டி அவர் ஒரு வியாபாரியை தேடி சென்றார். அந்த வியாபாரி இடத்திலே தன்னுடைய சிரமத்தை கூறி, தனக்கு ஐநூறு தீனார் நீங்கள் கடனாக கொடுங்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தொகையை வைத்து நான் மற்ற கடனாளிகளுக்கு கடனை அடைத்து விடுவேன், உங்களிடம் வாங்கிய இந்த ஐநூறு திருகத்தை நான் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் திரும்ப கொடுத்து விடுகிறேன் என்று அந்த மனிதர் வியாபாரியிடத்திலே இருந்து ஒரு ஐநூறு தீனாரை கடனாக வாங்கினார். அவர் கொடுக்கின்ற பொழுது, இந்த நாளுக்குள்ள நீங்க திருப்பி கொடுத்துடணும், இத்தனை நாள் உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது, கரெக்டாக மூணாம் தேதி, இதை ஒரு நாளை குறிப்பிட்டு நாலாம் தேதியோ அடுத்த மாதம் நாலாம் தேதிக்குள்ள அல்லது அஞ்சாம் தேதிக்குள்ள ஏதோ ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாளுக்குள்ள நீங்க கொடுத்துடணும் அப்படின்னா அந்த வியாபாரி அவருக்கு ஐநூறு தீனாரை கொடுக்கிறார். இவர் வாங்கி கொண்டு போய் அந்த தீனார்கள் எல்லாவற்றையும் தான் ஏற்கனவே வாங்கி கடனாளியிடத்திலே கடனை அடைத்து விடுகிறார். இப்ப பார்த்தா அவர்கிட்ட எந்த காசுமே இல்லை, ஒரு தீனார் கூட இல்லாமல் மிகவும் நாட்கள் கடக்க கடக்க மிகவும் ஏழையாகி போய்விட்டார். எந்த ஒரு காசு பணமும் அவரிடத்திலே இல்லை. கடைசியாக அந்த வியாபாரிக்கு கொடுக்க வேண்டிய அந்த நாள் வந்த பொழுது அந்த வியாபாரி இவரிடத்திலே வந்து, ஏப்பா உனக்கு ஐநூறு தீனார் கொடுத்தனே, இந்த நாளில் தரேன்னு சொல்லியிருந்தே, நாளாயிருச்சு, இன்னும் ஏன் தரல, இன்னைக்கு தா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் சொன்னார், என்கிட்ட இப்பயும் காசு இல்லை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு. அந்த வியாபாரி, அதெல்லாம் முடியாது, நான் உன்னை நீதிபதியிடத்திலே கொண்டு போய் விடுவேன், நீதிபதி இடத்திலே நான் சொல்லி இதற்குண்டான தீர்வை வாங்குவேன் என்று கூறி அந்த ஊரிலே இருந்த நீதிபதி இடத்திலே, காதி இடத்திலே போய் அந்த நபர் முறையிடுகிறார். நீதிபதி இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறார். நீ இவரிடத்திலே வாங்கிய ஐநூறு திருகத்தை திருப்பி கொடு, இல்லை என்றால் நீ கொடுக்கும் வரையும் உன்னை சிறைச்சாலையிலே நான் அடைத்து விடுவேன் என்று அந்த ஊரினுடைய நீதிபதி, இந்த மாகாணத்தின் நீதிபதி சொல்கிறார். இப்ப அவர் ஒத்துக்கொள்கிறார். ஆமா, என்னால் கொடுக்க முடியாது, ஆனா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நாளைக்கு வரை எனக்கு அவகாசம் கொடுங்க, நான் என் மனைவி இடத்திலே போய் என்னுடைய விஷயத்தை கூறி நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று என் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், எனவே எனக்கு நாளை வரை அவகாசம் கொடுங்கள், நான் திருப்பி வந்து விடுகிறேன் என்று அவர் சொல்கிறார். இப்ப அந்த காதை கேட்கிறார், நீ போயிட்டு வருவேங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? உனக்கு யாராவது பொறுப்பாளியாக இருக்க வேண்டுமே, யாராவது நீ உனக்கு பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னா நீ போலாம், ஆனா உனக்கு யாரும் பொறுப்பாளியாக யாரும் இருக்கிறார்களா என்று அந்த நீதிபதி கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, எனக்கு பொறுப்பாளியாக நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய பொறுப்பாளியாக நான் ஆக்கிவிட்டு போகிறேன். ஒருவேளை நான் நாளை வரவில்லை என்றால் நான் நாளை வரவில்லை என்றால் நீங்களும் இந்த கூட்டத்தார்களும் சாட்சியாக இருங்கள், நான் என்னுடைய நபியின் உம்மத்தை சார்ந்தவன் அல்ல என்பதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நீதிபதி கொஞ்சம் நல்ல ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை சொன்ன உடனே அவர் விட்டு விடுகிறார். சரி, போயிட்டு நாளைக்கு வா என்று அனுப்பி விடுகிறார். அந்த கடனாளி போகிறார், தன் வீட்டிற்கு போகிறார். போய் தன் மனைவி இடத்திலே விஷயத்தை சொல்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலை, கடனை திருப்பி தர வேண்டும், ஆனால் நீதிபதி அளவு கோர்ட் அளவு விஷயம் போயிருச்சு, நாளை வரை எனக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள், நாளைக்கு நான் அந்த பணத்தை கொடுக்கலைன்னா என்னை சிறைச்சாலையில் அடைத்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை சொல்லி நாயகத்தை பொறுப்பாளியாக ஆக்கிவிட்டு நான் வந்திருக்கிறேன் என்று தன் மனைவியிடத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது இந்த மனைவி சொல்றாங்க, ஏங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பொறுப்பாளியாக ஆக்கி வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்வான். எனவே இன்று இரவு முழுக்க நாம் அந்த நாயகத்தின் மீது சலவாத்துகளை ஓதிக்கொண்டே இருப்போம். நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு இந்த இரவு முழுவதும் இருவரும் சேர்ந்து நாம் சலவாத்துகளை ஓதிக்கொண்டே இருப்போம். அந்த நபியினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு ஏதாவது உதவி செய்வான் என்று சொல்ல கணவன் மனைவி இருவரும் இரவு நேரத்திலே உட்கார்ந்து ஓதுகிறார்கள், சலவாத்தை ஓதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது என்ன சலவாத்துகள் எல்லாம் அவர்களுக்கு தெரியுமோ எல்லா சலவாத்துகளையும் ஓதுகிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது போன்ற எல்லா சலவாத்துகளையும் ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள் இருவர். அப்படியே ஓதிக்கிட்டே இருக்காங்க. தூக்கம் மிகைத்து அப்படியே தூங்கி விடுகிறார்கள் இருவர். அப்ப அந்த நபருடைய கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வருகிறார்கள். வந்து அந்த நபரிடத்திலே சொல்கிறார்கள், நீ நாளைக்கு இந்த நாட்டினுடைய மன்னரை போய் பாரு, மன்னரை போய் பார்த்து உன்னுடைய கடனுக்குண்டான தொகையை நீ கேட்டு வாங்கு, நான் தர சொன்னதா சொல்லி வாங்கு. அவர் நம்ப மாட்டாரு. நான் உன்னுடைய கனவிலே வந்தேன் என்று அவர் நம்ப மாட்டாரு. அவர் நம்பலேன்னு சொன்னா இந்த ரெண்டு விஷயத்தை அவர்கிட்ட சொல்லு. என்னன்னா, இந்த நாட்டினுடைய மன்னர் அவர் இரவு தூங்குவதற்கு முன்னால் தினந்தோறும் இரண்டாயிரம் தடவை செலவாத்தி சொல்கிறார். இரண்டாவது விஷயம் என்னன்னா, நேற்றைய இரவு அவர் செலவாத்து சொன்ன பொழுது அவர் எண்ணிக்கையில் ஏதேனும் குறைவு செய்து விட்டாரோ என்று அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே அவர்கிட்ட போய் சொல்லி, நேற்று இரவு நீங்க ரெண்டாயிரம் தாட்டி கரெக்டா ஓதிட்டீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு இந்த விஷயத்தையும் சொல்லு. இது சொன்னேன்னா அவர் நம்புவாரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடனாளியின் கனவிலே சொல்ல, காலையில் சந்தோஷத்தோடு எழுந்து ஓடோடி செல்கிறார் மன்னரிடத்திலே. மன்னரிடத்திலே போய் கேட்கிறார், இந்த மாதிரி நேற்று இரவு நாயகம் கனவிலே வந்தார்கள், என்னுடைய கணர் கடன் ஐநூறு திருகம் இருக்கிறது, அதை உங்களிடத்திலிருந்து வாங்கி தள்ள வாங்குமாறு சொன்னார்கள் அப்படின்னு அவர் நம்பல. அதை எப்படி நான் நம்புறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்தாங்க, நான் எப்படி நம்புறது? அவர் ரெண்டு விஷயத்தை சொன்னார். நீங்க தினமும் ரெண்டாயிரம் செலவாத்து ஓதிட்டு தானே தூங்குறீங்க அப்படின்னார். ஆமா, நேற்று இரவு நீங்கள் செலவாத்து ஓதுகின்ற பொழுது ஏதாவது அந்த நம்பர்ல கொஞ்சம் கம்மியா ஓதிட்டோமோ அப்படின்னு நீங்க கவலைப்பட்டீங்க, கரெக்டா? ஆமா, ரசூல்லா சொன்னாங்க நீங்க கரெக்டா தான் ஓதிட்டீங்களா, நீங்க கவலைப்பட வேணான்னு ரசூல்லா சொன்னாங்க. அவர் மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை, அவர் இவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு உடனே பைத்துல் மால் நிதியிலிருந்து ஐநூறு திருகங்களை எடுத்து கொடுக்கிறார். ஐநூறு திருகங்களை கொடுத்து, அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய சொந்த காசிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு தீனார்களையும் சேர்த்து கொடுக்கிறார். இப்போ மூவாயிரம் தீனார் அவர் கிடைச்சிருச்சு அந்த கடனாளி. கடைசியாக தான் நேற்று சொல்லிட்டு வந்திருக்கோம், இன்னைக்கு போகணும்னு நீதிபதி இடத்திலே. மன்னர் கொடுத்த அந்த காசை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார், நீதிபதி இடத்திலே ஓடுகிறார். அங்கே போய் பார்க்கிறார். நீதிபதியை சந்திக்கின்ற பொழுது நீதிபதி கையிலே ஒரு பை வைத்துக் கொண்டு நிற்கிறார். என்ன, அந்த நீதிபதி வந்தவனை சொன்னாரு, அந்த கடனாளி இடத்திலே சொன்னார், நேற்று இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கனவிலே வந்தார்கள். வந்து சொன்னாங்க, அந்த கடனாளிக்கு நீங்க இந்த ஐநூறு திருகத்தை கொடுத்து உதவி செய்யுங்கள், நாளை நான் உங்களுக்கு மறுமையிலே உதவி செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று அவர் ஒரு ஐநூறு திருகம் கொடுத்து விடுகிறார். மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு ஆச்சு. இப்படியே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியிலே அந்த வியாபாரி கடன் கொடுத்தவர் வருகிறார். வருகின்ற பொழுது அவரு கையிலும் ஒரு பை இருக்கிறது. வந்து சொல்கிறார், நேற்று இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கனவிலேயும் வந்தார்கள். வந்து அந்த ஐநூறு திருகத்தை மன்னித்து விடுமாறு சொல்லி, நீங்கள் அந்த கடனை மன்னித்து விட்டால் நாளை மறுமையிலே உங்களுக்குண்டான எல்லா மன்னிப்பையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடனை நான் மன்னித்து விட்டேன், மேலும் இந்த ஐநூறு தீனார்களை நீங்கள் அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த வியாபாரி கொடுக்கிறார். கடைசியில் சந்தோஷம் வாங்கி கொண்டு கண்ணீரோடு தன் மனைவி இடத்திலே ஓடி வந்து கொடுக்கிறார். இதுதான் சலவாத்தின் மகிமை. ஐநூறு திருகம் கடனாளியாக இருந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து ஓதியலால் நாலாயிரம் திருகத்திற்கு சொந்தக்காரராக ஆகி போனார் என்று இந்த சலவாத்தின் மகிமைகளை குறித்த ஒரு வரலாற்றை நாம் காண முடிகிறது. எனவேதான் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன் அல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹுவும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். எனவே இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ஸலவாத்து சொல்லிவிட்டான், ஸலவாத்து சொல்லுமாறு கட்டளையிட்டு இருக்கிறான் என்றான். ஒரு மனிதன் உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒரு தடவையாவது நாயகத்தின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்வது ஃபர்து என்று உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள். அடிக்கடி நாயகத்தினுடைய பெயரை கூறுகின்ற பொழுது சலவாத்து சொல்வது, இன்ன பிற காரியங்களுக்காக தொழுகையில் அந்த சலவாத்து ஓத வேண்டிய இடங்களில் சலவாத்து ஓதுவது, ஒவ்வொரு துவாவுக்கு முன்னாலும் ஒவ்வொரு துவாவுக்கு பின்னாலும் சலவாத்து ஓதுவது மிக சிறப்பு.
ஹதீஸிலே வருகிறது, எந்த துஆவினுடைய ஆரம்பத்திலும் எந்த துஆவினுடைய முடிவிலும் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லப்படவில்லையோ அந்த துஆ வானத்தளவிலே போய் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று அல்லாட்ட போகாது, இறைவனை சென்றடையாது. எப்ப அந்த துஆவுக்கு ஸலவாத்து சொல்லப்படுகிறதோ அப்பொழுதுதான் அவருடைய துஆ அர்ஷு வரையிலும் கொண்டு போய் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் அந்த துஆ சேர்க்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை ஹஸ்ரத்துனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்திருக்கிறார்கள். மன் சல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா, யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுவாரோ, ஒரே ஒரு தடவை யார் என் மீது ஸலவாத்து சொல்லுவாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி அஷர மர்ரா, அல்லாஹ் அவரின் மீது பத்து தடவை அருள் புரிகிறான். ஒரு தாட்டி ரசூலுல்லாஹின் மீது ஸலவாத்து சொன்னான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி என்றோ அல்லது ஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மி என்றோ நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு முறையில் ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அவரின் மீது பத்து தடவை அருள் புரிகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். இதுவெல்லாம் ஸலவாத்துக்கு வரக்கூடிய மகிமைகள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி அழுது கொண்டு வந்தார்கள். ஒரு தாயார் வந்து சொல்றாங்க, இமாம் அவர்களே, நேற்று இரவு என்னுடைய கனவிலே இறந்து போய்விட்ட என்னுடைய முதல் மகளை கண்டேன். அந்த என்னுடைய மகள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் தலையெல்லாம் தலைவிரி கோலமாக நெருப்புக்கு நடுவிலே இருப்பதை போல நான் கனவிலே கண்டேன். இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கின்ற பொழுது ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய மகள் நரகத்திலே இருக்கிறாளம்மா, எனவே அப்படி உனக்கு கனவு வந்திருக்கிறது என்று சொல்கிறார். இப்ப நான் என்ன செய்யறது? உன்னுடைய மகளுடைய பெயரில் ஏதாவது சதக்கா செஞ்சிரு, ஏதாவது தர்மம் செய். ஏதாவது தர்மம் செஞ்சேன்னா அந்த தர்மத்தினுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் உன்னுடைய மகளுக்கு சொர்க்கத்தை தருவான் என்று ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லி அனுப்புகிறார். இப்ப அந்த தாயார் போயிடுறான். அடுத்த நாள் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் தூங்குகின்ற பொழுது அவருடைய கனவிலே ஒரு அழகான பெண் வருகிறார்கள். வந்து சலாம் சொல்லுகிறார்கள். சலாம் சொல்லி, இமாம் அவர்களே என்ன தெரியுதா அப்படின்னா, இல்லை என்ன உங்களுக்கு தெரியலையே, நேற்று இரவு ஒரு தாயார் வந் நேற்று ஒரு தாயார் வந்து அவருடைய மகள் குறித்து உங்களிடத்திலே கேட்டார்களே, அந்நெருப்பிலே இருப்பதை போன்று கனவு கண் கண்டார்கள், நீங்கள் அந்த பெண் நரகத்தில் இருப்பதாக சொன்னீர்களே, அந்த பெண்ணு வேற யாரும் இல்லை நான் தான் அப்படின்னாங்க அந்த அம்மா. ரெண்டாவது நாள் கனவுல ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்களா, இன்னைக்கு எப்படி நீ சொர்க்கத்திற்கு வந்து விட்டாயே, நேற்று நீ உங்க உங்க அம்மா கண்ட கனவுல நீ நெருப்புல இருக்கிற மாதிரி தெரிந்தாய், ஆனால் இன்று சொர்க்கத்தில் இருப்பதை போல தெரிகிறாயே, என்ன காரணம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பெண்மணி சொன்னாங்களா, நேற்றைய நேற்றைய அதாவது இன்றைக்கு என்னுடைய கபரை தாண்டி ஒரு பெரியவர் போனார். என்னுடைய கபரை தாண்டி ஒரு பெரியவர் போகின்ற பொழுது அவர் என்ன செஞ்சார்னா, என்னுடைய கபரு பக்கத்தில் நின்று ஒரு சலவாத்தை ஓதி அந்த சலவாத்தின் நன்மையை எனக்கு எத்தி வைத்தார். ஒரு சலவாத்தின் நன்மையை எனக்கு தருமாறு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து விட்டு போனார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் செய்த ஒரு சலவாத்தினுடைய நன்மையின் பரக்கத்தினால் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னார். அப்ப இதெல்லாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவு சலவாத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறான். இன்பமான சூழ்நிலையோ அல்லது ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள், எல்லா சூழ்நிலையிலும் நாயகத்தின் மீது சலவாத்து ஓதுகின்ற பொழுது அபரிமிதமான நன்மைகளும் அதனுடைய வெளிப்பாடுகளையும் நாம் பார்க்க முடியும். இந்த ரமதானுடைய காலங்களிலே அதிகமான நாம் திக்ருகள் துவாக்கள் செய்வதைப் போல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஸலவாத்தை நாம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கிய சாலிகளாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க தாய்மார்களே, ஒருவருக்கு